சுக்கிர பயிற்சி பலன்கள் மிதுன ராசி நண்பர்களுக்காக. இந்த சுக்கிர பயிற்சி எதுக்காக நம்ம பார்க்குறோம் அப்படின்னு கேட்டால், உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிக்காரங்களுக்குமே பார்த்திங்கன்னா குரு எப்போவுமே நல்லது தான் பண்ணுவார். கெடுதல் எதிரியாக இருந்தாலும் ராசிநாதன் புதனுக்கோ இல்லை மற்ற ராசிக்காரங்களுக்கு, மகர ராசிக்கு குரு எதிரி தான், ஆனாலுமே நல்லது தான் பண்ணுவார். சனி எப்படியா இருந்தாலும் சரி கெடுதல் தான் பண்ணுவார். ஆனால் இந்த சுக்கிரன் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமைன்னு எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். அப்பேற்பட்ட சுக்கிரன் இந்த கோச்சாரத்தில் உங்களுக்கு நற்பலன்களை வழங்குவாரா? சில பேர்த்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா பழகிட்டு இருப்போம், திடீர்னு அவங்க கூட சண்டை போடுவோம், என்ன காரணம்னே தெரியாது. அதுக்கு காரணம் என்னென்னா இந்த சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும் உங்களை பொறுத்த வரைக்கும், மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருந்தால் குழந்தைகள் நிம்மதியை தருவார்கள். குழந்தைகளால் மன உளைச்சல் ஏற்படாது. உடன்பிறப்புகள் குறிப்பாக அக்கா தங்க அவங்கக்கிட்ட எல்லாம் உங்களுக்கு நல்ல அந்யோன்யம் இருக்கும். அவர்கள் உங்களுடைய கஷ்டங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அவர்களின் கஷ்டங்களுக்கு நீங்கள் உதவிகரமாக இருப்பீர்கள். அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகளுக்கு அறிவாற்றல் மேன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இந்த சுக்கிரன் நல்லா இல்லை அப்படின்னா இதெல்லாம் நடக்காது. அதனால் இப்போ இந்த கோச்சார ரீதியாக இப்போ நடக்கக்கூடிய சுக்கிர பயிற்சிங்கிறது வந்து செப்டம்பர் 18ஆம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்கு, மிதுன ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறார். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியான சுக்கிரன் இந்த 5ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு எப்படிப்பட்ட அமோகமான நற்பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குழந்தைகள் விஷயத்தில் மன நிம்மதி ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான நாட்கள் செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 12 வரை. இந்த நாட்களில் உங்களுடைய கணவன் மனைவி உறவு அந்த சம்பவத்தை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல அமைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். குறிப்பாக கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்கள், இந்த மாதிரி பேப்பரில் கதை எழுதுகிறவங்க, கட்டுரை எழுதுகிறவங்க, இவர்களுக்கெல்லாம் வளர்ச்சி தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 12 வரை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பதவி கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் உங்களுடைய வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. சரி சார், நான் வியாபாரம் பண்ணல, நான் படிக்கிறேன். ஏன்னா ஒரு கேள்வி வரும்ல, நான் படிக்கிறவனுக்கு என்ன சார் எங்களுக்கு நல்லது நடக்கும்னா, உங்களுடைய படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்படுவாங்க. உங்களுக்கு நல்ல அறிவுரையை கொடுக்கக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். உடன் பிறந்தோரால் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது திருமணமாகி புகுந்த வீடு போன பெண்களுக்கு கூட உடன் பிறந்தோரால் ஆதாயம் ஏற்படும். சரி சார், எனக்கு நான் ஆம்பளை, எனக்கு கல்யாணம் ஆகிடுத்து, என் மனைவி வந்துட்டா, ஆனால் எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் பேச்சுவார்த்தை இல்லைன்னா இந்த 15 நாள் 25 நாளில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்கள் அண்ணனோ அக்காவோ அவங்க மனசில் உங்கள் பேரில் இருக்கிற மன வருத்தத்தை போக்கி உங்கள் பேரில் பாசத்தை பொழியக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ நிதானமாக பேசுங்க. வளர்பிறை சந்திரனாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திரன் வளர்பிறையாக இருக்கும்போது சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். சரி சார், நாங்கள் வந்து ஜென்ரலாக இல்லாமல் ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கோம், நாங்கள் டாக்டராக இருக்கோம், வக்கீலாக இருக்கோம், வழக்கறிஞராக இருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பதவியை தக்க வைக்கிறதே ஒரு பதவி உயர்வு தான். நம்ம உடனே என்ன நினச்சிப்போம், எனக்கு உடனே வந்து நான் வந்து வக்கீலாக இருக்கேன், எனக்கு வந்து ஜட்ஜு போஸ்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. உங்களுடைய தகுதி, உங்களுடைய படிப்பு, உங்களுடைய திறமையை பொறுத்து அந்த பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர்னு ஒரு அசோசியேஷன், பார் அசோசியேஷன் இல்லை திடீர்னு ஒரு அசோசியேஷனில் ஏதாவது ஒரு அசோசியேஷனில் உங்களுக்கு முக்கிய பொறுப்பு, செக்ரட்டரி, பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட்னு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர்னு ஒரு கவர்மெண்ட் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுது, அந்த கமிட்டிக்கு வந்து உங்களை தலைவராக போடலாம். அது வந்து டெம்பரவரியாக தான் இருக்கும், ஒரு 3 மாதத்துக்கு தான் இருக்கும். ஆனால் அந்த 3 மாதத்துக்குள்ளே இந்த முதல் 1.5 மாதத்தில் உங்களுக்கு பெரிய மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் கேட்கலாம், அடுத்தது ஏதாவது ஒரு நெகட்டிவாக வந்ததுன்னா அந்த நெகட்டிவ் வரும்போது அப்போதைக்கு பார்த்துக்கலாம். இப்போ நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம், அதனால் நீங்கள் தைரியமாக இருங்க. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் விரையாதிபதி சுக்கிரன் 5ஆம் இடத்துக்கு போகிறதுனால குழந்தைகளின் மேல் படிப்புக்காகவோ அல்லது உங்களுடைய உடன் பிறந்த சகோதரிகளின் திருமணச் செலவு அல்லது அவங்க குழந்தை பாக்கிய செலவு அல்லது அவங்க குழந்தைகளின் மேல் படிப்பு செலவு, இப்படி ஏதாவது அவர்கள் சார்ந்த செலவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. சரி, நாங்கள் இதெல்லாம் இல்லை சார், எங்களுக்கு சிஸ்டரே இல்லை, எனக்கு அக்கா இல்லை, தங்கை இல்லை அப்படின்னு சொன்னால் யாராவது ஒருத்தர் உறவு முறை பாராட்டி எனக்கு அக்கா எனக்கு என் தம்பி மாதிரி இருக்க, எனக்கு அண்ணன் மாதிரி இருக்க, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, நான் எனக்கு வந்து ஒரு சின்ன வேலையை மட்டும் வாங்கி கொடுன்ட்டு உங்களை வந்து அந்த குறிப்பிட்ட டியூரேஷனில் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. இதன் மூலமாக அடுத்தவர்களின் உதவிக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 12 வரை சுக்கிரன் உங்களுக்கு 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ண போகிறாரு. வியாபாரிகளுக்கு வளர்ச்சி அடைகின்ற நேரம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்க, 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால குழந்தைகள் சார்ந்த வியாபாரம், அறிவு சார்ந்த வியாபாரம், கலைத்துறை சார்ந்த வியாபாரம், நீங்கள் இந்த மேக்கப் ட்ரெஸ் எல்லாம் விற்கக்கூடிய கடைகள் இருக்கும்ல, அவர்களுக்கெல்லாம் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எலக்ட்ரானிக் கூட்ஸ் விற்கிறவராக இருந்தால் உங்களுக்கு அதீத வளர்ச்சி ஏற்படுகின்ற நேரம். அதீத வளர்ச்சினா சாதாரண வளர்ச்சி இல்லைங்க, உங்களுடைய வியாபாரம் இரட்டிப்பாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, நீங்கள் வந்து எலக்ட்ரானிக் ஷோரூம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு சேல் நல்லாயிருக்கும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதத்தில் நீங்கள் வந்து இந்த விஜயதசமிக்கெல்லாம் ஆஃபர் போடுவீங்க, மகாலயபக்ஷ ஆஃபர் போடுவீங்க, அதிலெல்லாம் உங்களுக்கு இரட்டிப்பு சேல் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்றது. இதன் மூலமாக உங்களுக்கு அந்த எந்தெந்த சப்ளையர்ஸ் கொடுக்குறாங்களோ அந்த சப்ளையர்ஸ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஜாஸ்தி கொடுப்பாங்க. அதாவது வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம், உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம், உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய எதிர்பாலின நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய கௌரவத்தை பாதுகாத்து கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த 25 நாட்கள் செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 12 வரை நன்மைகளை தரக்கூடிய மாதம் நாட்களாக இருக்கும். இந்த நாட்களில் நீங்கள் எதை பண்ணினா உங்களுக்கு சிம்பிளாக பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம், வருமானத்தை இரட்டிப்பாக்கலாம், கௌரவத்தை ஜாஸ்தியாக்கலாம், உங்களுடைய மூத்த சகோதரிகளால் ஏற்படுகின்ற உதவிகள் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கார், பூர்வ புண்ணியஸ்தானம். அதனால் குலதெய்வ வழிபாடு, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் கிராம தேவதையாக இருக்குது. அந்த கிராம தேவதை, அந்த தேவதை, அந்த தெய்வம் வந்து கொஞ்சம் உக்ரத்தன்மையோடு இருக்குன்னா அந்த தெய்வத்தை வழிபட்டு வரலாம். கிராம தேவதை அப்படின்னு சொன்னால் உடனே கிராமத்தில் தானே இருக்குன்னு சொல்லுவீங்க. சென்னையிலையும் கிராமம் இருக்குது, கோயம்புத்தூர்லேயும் கிராமம் இருக்குது, திருநெல்வேலியிலையும் கிராமம் இருக்குது. எல்லா கிராமங்கள் சேர்ந்தது தான் ஒரு சிட்டி. அதனால் ஒவ்வொரு கிராமத்துக்கு அந்த கிராம தேவதையை வழிபட்டு வாருங்கள். பனச்சியம்மன், நாகாத்தம்மன், துலுக்கானத்தம்மன், இதெல்லாமே கிராம தேவதை தான். ஸோ எந்த அம்மனையும் வழிபடலாம். அம்மனை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு தடைகள் விலகி பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரிக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் ஏதாவது பர்சனல் விஷயத்தில் உங்களுடைய தனிப்பட்ட, இப்போ நான் சொல்கிறது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் கணிக்கப்படுகின்ற பலன்கள், அது பொதுவான பலன்தான். உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியேனின் தொலைபேசி எண்கள், கைபேசி எண்கள் மூலமாக நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ அப்பாயின்மெண்ட் கேட்டு நீங்கள் பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் சுபிக்ஷ மழை கொட்ட வேண்டும். அந்த சுபிக்ஷ மழைக்கு அந்த அன்னை உங்களுக்கு துணை இருக்க வேண்டும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.